அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே சனியின் பார்வை சர்வநாசம் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லா நிலைகளிலும் ஏற்புடையது என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. சனியின் பார்வை சில நிலைகளில் நல்ல பலன்களையும் செய்யும். ரிஷப துலா லக்கணத்திற்கு சுபரின் தொடர்பு பெற்று அல்லது திக்பல அமைப்பில் நட்பு வீட்டில் இருக்கும் சனியின் பார்வை ஆதிபத்திய ரீதியிலான சில நல்ல பலன்களையும் செய்யும். ஆனால் காரக ரீதியான கெடுபலன்களை செய்தாலும் ஆதிபத்திய ரீதியான நல்ல பலன்களையும் செய்யும். ரிஷப துலா லக்கணத்துக்கு சனியின் சுபத்துவமான சனியின் பார்வை சில நிலைகளில் நல்ல பலன்களையே செய்யும். ஆதிபத்திய ரீதியாக, காரக ரீதியாக கெடுதல். உண்மையாக ரிஷப துலா லக்கணத்திற்கு சுபத்துவமான சனி லக்கணத்தை பார்க்கும் பொழுது அதாவது சனி திசை நல்ல யோக பலன்களை செய்யும். ஆனால் லக்கணத்திற்கு சனியின் பார்வை விழும்போது லக்கணம் பாதிக்கப்படும். ஜாதகரிடம் தேவையில்லாத அதாவது சில கெட்ட குணங்கள் இருக்கும். இந்த அமைப்பில் ரிஷப துலா லக்கணத்தை பொறுத்தவரையில் சனியின் பார்வை ஆதிபத்திய ரீதியில் சுபத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் நல்ல பலன்களை செய்வதை நீங்களே பார்க்கலாம். உதாரணமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களின் ஜாதகத்தில் கூட 8ஆம் இடத்தில் இருக்கும் ராகு ரிஷப லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியான துலாத்தில் உச்சமான சனியின் பார்வையை பெற்ற அந்த ராகு மிக மேன்மையான பலன்களை செய்ததை முதலமைச்சராக்கியதை நாம் உணர்ந்திருக்கிறோம். இந்த அமைப்பில் ரிஷப மற்ற லக்கணங்களுக்கு சனியின் பார்வை எப்பொழுது சர்வநாசத்தை செய்யும் என்பதற்கான வீடியோவை தான் இந்த வீடியோ போடுறோம். பொதுவாகவே திரிகோண ஸ்தானங்கள் என்கின்ற அதிர்ஷ்ட ஸ்தானங்களை சனி செவ்வாய் பார்க்கக்கூடாது, இருக்கவும் கூடாது. அது நல்ல நிலை அல்ல. லக்கணத்திற்கு யோகாதிபதியாகவே இருந்தாலும் திரிகோணஸ்தானத்தோடு பாவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதே சமயம் சில நூல்கள் மேலும் மூல நூல்களில் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானங்களில் பாவ கிரகங்கள் இருப்பது நல்லது அப்படிங்கிறது கூறப்படுகிறது. என்ன இருந்தாலும் உபஜயஸ்தானமான 3ஆம் வீட்டில் இருக்கும் சனி 5, 9ஆம் வீட்டை பார்த்து கெடுப்பார் என்பதால் சனி அங்கே சுபத்தன்மை என்று இருப்பது நல்ல நிலை அல்ல, அவர் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் கூட. இந்த அமைப்பில் சனியின் பார்வை எப்பொழுது சர்வநாசத்தை செய்யும், அதாவது எப்பொழுது அந்த பாவகத்தை கெடுக்கும் என்பதை ஒரு உதாரண வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 20/7/1998 8:52 PM அளவில் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகர் பிறந்தது கும்ப லக்கணம், ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். லக்கணத்தில் கேது, 2ஆம் வீட்டில் குரு, 3ஆம் வீட்டில் சனி, 4ஆம் வீட்டில் சந்திரன், 5ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன், 6ஆம் வீட்டில் சூரியன், 7ஆம் வீட்டில் புதன் ராகு. அதாவது நம்ம ஜோதிடர்கள் வழக்கமாக சொல்லக்கூடிய அதாவது இல்லாத தோஷமான அந்த காலசர்ப்ப தோஷத்தை ஒரு காரணமாக சொல்வார்கள். அதை நாம் விட்டு விடலாம். காலசர்ப்ப தோஷம் என்பதே ஒரு பொய்யான வாதம் தான். இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் பிறந்திருக்கார், 6ஆம் அதிபதி திசையில் பிறந்திருக்கார்.
அடுத்தது ராகு திசை, அது ஓரளவு நல்ல பலன்களை செய்திருக்கு. ஏன்னா புதனுடன் 9 டிகிரி இடைவெளியில் இணைந்ததால். அடுத்தது குரு திசை. ஆனால் இந்த ஜாதகர் பிறந்ததிலிருந்து இவருடைய பூர்வீக அமைப்புகளும் தந்தையாருடைய முன்னேற்றமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பூர்வீக சொத்துக்கள் நிறைய இழப்பு, தந்தையாருடைய உடல்நிலை பாதிப்பு, மேலும் அதாவது தந்தை வழி அமைப்புகள் அனைத்துமே பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இந்த ஜாதகர் இருக்கிறார். இதற்கு காரணம் என்ன? லக்னாதிபதி பாபராகி நீசமாக திக்பலம் அடைய வேண்டும். எந்த ஒரு கிரகமும் நீசமடையக்கூடாது என்பதுதான் ஒரு ஜாதகத்தினுடைய விதி. அப்படி நீசமாக இருந்தாலும் ஸ்தான பலத்துக்கு அடுத்தபடியான திக்பலத்திலோ அல்லது திக்பலத்திலோ இருக்கும்போது அந்த கிரகம் தன்னுடைய திசையில் நல்ல பலன்களை செய்யும், பாப கிரகமாக இருந்தாலும். இங்கே லக்னாதிபதி சனி பரிபூர்ண நீசமாகிறார். லக்னாதிபதி வீடு கொடுத்தவனும் அதாவது சனியின் பார்வையில் இருக்கிறார். லக்னத்திற்கு அதாவது ஓரளவு பங்கமான புதனின் பார்வை மட்டுமே இருக்கிறது. லக்னாதிபதி நீசமாகி இருக்கிறார். லக்னாதிபதி நீசமானாலே வாழ்க்கையில் ஜாதகர் போராடித்தான் ஆக வேண்டும். இந்த அமைப்பில் தான் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஐந்தாம் வீட்டை சனி பார்த்த காரணத்தினால் அதாவது பூர்வீக அதிர்ஷ்டங்கள் இந்த ஜாதகருக்கு கைகூடவில்லை. மேலும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தை வழி அமைப்புகள் பாதிக்கப்படுகிறது. இங்கே தந்தை வழி அமைப்புகள் மட்டும் பாதிக்கப்படுகிறதா அல்லது தந்தையும் பாதிக்கப்படுகிறாரா என்பது ஒன்பதாம் அதிபதி சூரியன் இவர்களுடைய நிலையும் கணக்கில் கொள்ள வேண்டும். பாவகம், காரகம், பாவகாதிபதி இவை அனைத்தையும் ஒன்றுபடுத்தித்தான் பலன் சொல்ல வேண்டும். என்ன இருந்தாலும் அங்கே ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பங்கமான தர்ம கர்மாதிபதி யோகத்தில் செவ்வாயுடன் இணைந்து இருக்கிறார். அதாவது இந்த அமைப்பு ஓரளவு அதாவது தந்தையார் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. மேலும் சூரியனை குரு பார்க்கிறார். இந்த அமைப்பு நல்ல தந்தைக்கு அதாவது ஆயுள் கண்டம் இல்லை, மற்ற பிரச்சனைகள் இல்லை என்பதை காட்டுகிறது. ஒழிய தந்தை வழி முன்னேற்றங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். எந்த ஒரு பாவகத்தையோ அல்லது கிரகத்தையோ பாபத்துவமான சனி பார்த்தார். பாபத்துவம் என்பது என்ன? நீசம், பகை வீட்டில் இருக்கும் சனி. பொதுவாகவே மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மத்தில் இருக்கும் சனியின் பார்வை கொடூரத்தன்மை மிகுந்ததாக இருக்கும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு 5, 9ஆம் இடங்களை சனி பார்த்து முழுவதுமாக கெடுத்தார். ஜாதகர் பிறந்தவுடன் தந்தையாருடைய வளர்ச்சி முற்றிலும் சற்று ரிவேர்ஸாகவே போயிட்டு தான் இருக்கு இன்னுமே. இதற்கு காரணம் என்ன? 5, 9ஆம் இடங்கள் பாதிக்கப்பட்டுவிட்டன. பூர்வீக அமைப்புகள், தந்தை வழி அமைப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனைத்தும் இந்த ஜாதகருக்கு தடைபட்டு விட்டது. இதை தூக்கி நிறுத்தக்கூடிய லக்னாதிபதியே நீசமாகி 5, 9ஆம் இடங்களை பார்க்கிறார். இங்கே லக்னாதிபதியின் பார்வை நன்மை செய்யும் என்பதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவரே விரையாதிபதியும் ஆகிறார். மேலும் ஒரு கிரகம் நீசமடைந்து ஒரு பாவகத்தை பார்ப்பது அந்த பாவகத்தை கெடுக்கவே செய்யும் என்பதற்கிணங்க இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது லக்னாதிபதி 5, 9ஆம் இடங்களை சனி பார்த்த காரணத்தால் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தந்தையாருக்கும் இல்லை. இந்த ஜாதகர் தற்பொழுது படித்துக்கொண்டு அதாவது விஷுவல் கம்யூனிகேஷன் படித்துக்கொண்டு ஒரு சாதாரண ஒரு சம்பளத்தில் தான் இருக்கார். பெரிய முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை.
குரு திசையில நடக்குது. குரு திசை அதாவது கும்பலக்கணத்துக்கு 2, 11 கூடிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாமல் ஒரு வகையில் அவர் மாரகாதிபதியும் கூட இருந்தாலும் மாரகத்தை எல்லாம் செய்ய மாட்டார். மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் இருந்தாலே மாரகம் என்பதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த 5, 9ஆம் இடங்களை சனி பார்த்த காரணத்தினால் அந்த ஜாதகருக்கு திருமணமும் தாமதப்படும். 5ஆம் இடம் புத்திர பாக்கியம் தாமதம். ஏன்னா 5ஆம் அதிபதியும் ராகுவுடன் இருக்கிறார். 9ஆம் இடம் பாக்கியங்கள் தடைப்படும். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு அடுத்தபடியான பாவங்களான 5, 9ஆம் பாவகங்கள் தான் ஒரு ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை, அதாவது அந்த ஜாதகர் பெறும் சந்தோஷத்தை மிக வெகு எளிதில் கொடுக்கக்கூடிய பாவகங்கள் பாவகாதிபதி இந்த 5, 9ஆம் மட்டுமே. எனவே இந்த 5, 9ஆம் இடங்களை சனி பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் எல்லாமே சற்று தாமதங்கள் தடங்கள் ஏற்படும். அந்த பாவங்களும் நசிவிடும். 9ஆம் பாவங்கள் தந்தை என்னதான் இந்த சூரியன் குருவின் பார்வையில் இருந்து உயிருடன் இருந்தாலும் 9ஆம் தந்தையினுடைய அமைப்புகள் அனைத்துமே இந்த ஜாதகருக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிர்ஷ்டமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தந்தையுடைய அமைப்புகள் இழக்க வேண்டிய நிலை, ஏனென்றால் சிம்மத்தில் ராகுவும் இருக்கிறார். எனவே இது போன்ற அமைப்புகளில் சனி பார்வை எப்பொழுது சர்வநாசம் என்றால் சனி நீசமோ பகையோ பெற்று பார்க்கும் நிலையில் அந்த பாவங்கள் கண்டிப்பாக கெடும். இங்கே உபஜயஸ்தானத்தில் இருக்கும் சனி திசை நல்ல பலன்களை செய்யும் என்றெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. ரிஷப துலா லக்னத்துக்காகவே, ரிஷப லக்னத்துக்கே கூட கடகத்தில் இருக்கும் 3ஆம் இடத்தில் இருக்கும் சனியின் பார்வை கடுமையானதாக இருக்கும். ஏனென்றால் 5, 9ஆம் இடங்களை பார்த்து சனி கெடுப்பார். எனவே அதிர்ஷ்ட சனியின் பார்வை சர்வநாசம் என்பது என்ன எப்பொழுது நடக்கும் என்றால் சனி நீசமாகியோ அல்லது பகை பெற்றோ திரிகோணஸ்தானங்களை பார்க்கும்போது அந்த பாவங்களை செயல்பட விடாமல் தடுத்து ஜாதகருக்கு அதிர்ஷ்டத்தை தராமல் பாக்கியங்களை தராமல் தடைப்படுத்துவார் என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் 7ஆம் அதிபதி 6இல் மறைந்தாலும் குருவுடன் இருப்பதால் நல்ல மன வாழ்க்கை அமையும். 7ஆம் அதிபதி 6இல் இருப்பது மறைவுஸ்தானங்கள் கிடையாது. அதாவது அவர் 7ஆம் அதிபதி 7இல் தான் ஆட்சி வரக்கூடாது, தவிர உபஜயஸ்தானங்களில் நட்பு உறவுடன் இருக்கலாம் என்பது சூரிய சந்திரனுடைய வீட்டில் உச்சனுடைய வீட்டில் அதுவும் குருவின் பார்வையில் 7ஆம் அதிபதி இருப்பதால் இந்த ஜாதகருக்கு நன்கு சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே சனியின் பார்வை கண்டிப்பாக பாபத்துவமாக இருக்கும் பொழுது சர்வநாசத்தை செய்யும் என்பதற்கு இந்த ஜாதகம் நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.